வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு 24 வயது பொருந்திய இளைஞர். அவர் வந்து அவர் ஜாதகம் தொடர்பான பிறந்த தகவல் கொடுத்து, அது தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாருங்க. அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, எனக்கு பங்கு சந்தையில் ஷேர் மார்க்கெட் இதில் வந்து என்னால் சாதிக்க முடியுமா? அதில் தின வர்த்தகம் பண்ணலான்னு இருக்கேன். அதில் லாபம் இருக்கா? அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தாரு. மற்றும் கடன் பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதை சரி செய்ய முடியுமா? அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. 24 வயசுலேயே வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து தன்னை வந்து இன்வால்வ் பண்ணிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் தாங்க. அதில் வந்து 24 வயசில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கல்வி, வேலைவாய்ப்பு, குடும்பம் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு தொழில் அமைப்பு, ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் ஒரு லாங் பீரியட்க்கு அப்புறம் தான் எல்லாமே அதை பற்றியே யோசிப்பாங்க. ஒரு 40 வயசுக்கு மேலே அதில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா? அதில் வந்து ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு. பட் இவருக்கு இந்த வயசுலேயே இது தொடர்பான நாட்டம் இருந்துச்சுன்னா, கண்டிப்பாக அது ஒரு தொடர்பு இல்லாமல் எதுவுமே யாருக்கும் வந்துடாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா, அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளும் அதுக்கு சாதகமாக இருக்கிற அம்சத்தினால தான் நிச்சயமாக அவங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள்லாம் ஒரு குறுகிய காலகட்டத்திலே கிடைச்சிருது. இப்போ அவரோட ஜாதகத்தில் அப்படி என்ன கிரக அம்சங்கள் இருக்குது, கிரக பலன்கள், ராஜயோக பலன்கள் இருக்கா, அவர் ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கணும்னா அவருக்கு வந்து புண்ணியஸ்தானம் நல்லா இருக்கணும், பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்கணும், 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் அவரால் ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியுங்க. இப்போ அவரோட ராசி கட்டம் மற்றும் அம்ச கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவரோட அம்சத்தில் பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடத்துல சூரியனும், 4ஆம் இடத்துல ஆட்சி சனியுடன் சேர்ந்த சுக்கிரன், செவ்வாய் மற்றும் கேது, 5ஆம் இடம் சார்ந்து குருவும் கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. இவருக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதியான புதன் 8ஆம் இடத்துலேருந்து வர்றாரு. 4 ஏற்றுமதி, ஆடிட்டிங், இது மாதிரி பார்த்தா அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடு நாலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் தான் கொடுக்கும். பேங்கிங் ரிலேட்டடு இது மாதிரி ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்து 4ஆம் இடம் வந்து மிகவும் முக்கியமானது. அதனால் இவருக்கு 4ஆம் இடம் சிறப்பாகவே இருக்குது, சுபத்துவமாகவே இருக்குது. அதனால் நிச்சயமாக இவர் வந்து பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடலாம். நவாம்சத்தில் எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை. நவாம்சத்தில் மனைவி சம்மந்தப்பட்ட திருமணம் தடை கிடையாது. ஆனால் திருமணம் சம்மந்தப்பட்ட தாமதம் கிடையாது. ஆனால் தடை உண்டு. பந்தத்தில் பிரச்சனைகள் சில தென்படுது. இதேபோல் இவருக்கு வந்து ராசி கட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் வந்து இருமண சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் யோகம் இருக்க மாதிரி தெரியுது. அது சம்மந்தப்பட்ட சில அமைப்புகளை அவர் சரி செய்யும் பட்சத்தில் அதை சரி அதற்கான தீர்வை காணலாம். இவருக்கு அதே போல் ஒரு சார்பு கிரகங்களில் இருப்பதனால இவருக்கு மனம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில அழுத்தங்கள், அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பிற்காலத்தில், இப்போ தான் 24 வயசு தானே, அதனால பிற்காலத்தில் அது தொடர்பாக இவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளணும். அதே நேரம் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட டெய்லி தின ஒழுக்கங்களை சிறப்பாக கடைபிடிக்கணும். சரியான உணவு, தூக்கம், சரியான சிந்தனை, உணர்வுகளை கையாளக்கூடிய தன்மை, அதே நேரம் இயற்கை தொடர்பு, காற்றோட்டமான நிலை, சூரிய வெளிச்சத்தில் இருக்குது, உடற்பயிற்சி, இது மாதிரி சில வாழ்வியல் தேவைகளையும் இவர் வந்து சரியாக கடைபிடிக்கிறப்ப இது மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யலாம். இல்லைன்னா ராகு கேது சம்மந்தப்பட்ட சில பரிகார அமைப்புகள்லாம் செய்கிறப்பையும் அதை வந்து சரி செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இவருக்கு இப்போ ராசி கட்டத்தில் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாங்க. 6ஆம் இடத்துல கேது, கேது இருக்குது, சில கடன் அமைப்புகள்லாம் இருக்குன்னு சொன்னார். ஆறை சரி செஞ்சுவார். 6ஆம் 6ஆம் இடத்துல கேது. கேது இருந்தாலே 6ஆம் இடத்துல கடன், வியாபாரம், வணிகம், பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் 6ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். எதிர்கொள்ள தயாராக இருப்பாங்க. அமைப்பு பிற்காலத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. 7ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் 10ஆம் இடம் சார்ந்து சனியும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு. 11ஆம் இடத்துல பாருங்க, எவ்வளோ கிரகம் வந்து பிளானட்ஸ் வந்து ஒன்றா சேர்ந்து இருக்கு பாருங்க. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடம் ராகு இருக்கு. அவருக்கு நடக்கக்கூடிய தசா அமைப்பு எப்படி இருக்குன்னா, புதன் திசை, புதன் புத்தி. 11ஆம் இடம் புதன், புதன் தசா சுய புத்தியிலே நடந்துட்டு இருக்கு. நம்ம சொன்னா கூட இவர் வந்து நிச்சயமா ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடாதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டார். ஆனால் நல்ல லாப அமைப்பு தான் இருக்குது. நல்ல வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் சொல்கிறேன், அதுக்கு வந்து திசா புத்தி இப்படி இருக்கிறப்ப, அவரோட நவாம்சமும் அதை வந்து சுட்டி காட்டுறப்ப, அவங்க வந்து அதுலேருந்து ஈடுபடுறதை யாராலையும் அவங்களால தவிர்க்க முடியாது. அதனால் இவர் வந்து புதன் திசை, புதன் சுயபுத்தி அமைப்பு இருக்குது. அதனால நிச்சயமாக இவர் ஷேர் மார்க்கெட்டில் பெரிய அளவில் வலம் வருவாருங்க. இப்போ தான் புதன் திசை ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 18, 19 வருஷம் சொல்லவே வேணாம். நல்ல சிறப்பான அமைப்பு இருக்குது. ஆனால் இவர் வந்து எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, நண்பர்கள், மனைவி சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட மனைவி மீது வந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிஸ், ஒரு லேண்டை வாங்கி போட்டணும். அதை வந்து அதாவது ஒரு ஒரு தொகையை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட முதலீடாக ஒரு இடத்துல நம்ம வந்து வச்சிடணும். அது சம்மந்தமாக வந்து பிற்காலத்தில் யோசிக்கிற மாதிரி, நீண்ட கால பலன் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு முதலீடாக அவர் பண்ணிடணும். இல்லைனா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி ஏதாவது பண்ணிடணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நண்பர்கள் சார்ந்து இவர் ஈடுபட்டால் நிச்சயமாக இவருக்கு வந்து இப்போதைக்கு பலன் தரவே தராது. இவர் வந்து இவர் சார்ந்து இயல்பு செயல்படணும். இல்லைன்னா இவரோட பங்காளி அமைப்பு, மூத்த சகோதரர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அது மூலமாக செயல்பட்டாலும் இவருக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதே நேரத்தில் நண்பர்கள் மூலமாகவும் மனைவி மூலமாக கூட வந்து இவர் இன்வெஸ்ட் பண்ணாலும் அதுக்கான லாஸ் ஆகிற பாசிபிலிட்டிஸ் தான் நிறையா இருக்குது. அதனால அதில் சம்மந்தமாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இவர் வந்து நிச்சயமாக ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிப்பாருங்க. அது அதே நேரம் பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து இந்த திசை ஃபுல்லாக அவருக்கு இதுலேயே இன்வால்மெண்ட் கொடுக்குறதுனால, ஸோ இதுலேயும் சில அப் அண்ட் டவுன்ஸும் இருக்குங்க. அதையும் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இவர் வந்து அதை வந்து சரி பண்ணிக்கக்கூடிய கடமைப்பட்டவராக இருப்பார். ஆனால் அடுத்து புதன் திசைக்கு அப்புறம் கேது திசை, கேது அடுத்து சுக்கிர திசை இருக்கிறதுனால இவருக்கு நல்ல வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாகவே இருக்குது. நாங்கள் சொன்னபடி சில அமைப்புகளை அவர் சரியாக செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாகவே சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில், பங்கு வர்த்தகத்தில் நல்ல ஒரு சாதனையாளராக வலம் வருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.